மைடியர் பூதம், நீ மைடியர் பூதம்.
கலக்குற மச்சி.
காஜி, எவ்வளவு நாளுக்கு அப்புறம் இந்த வீட்டுக்கு வரோம். எனக்கு பழைய ஞாபகம்லாம் வருதுடா.
எனக்கும் தான்.
எப்படி எல்லாம் இந்த வீட்டுல வாழ்ந்தோம்,
எப்படி எல்லாம் இந்த வீட்டுல குப்பை கட்டணும்.
அது ஒரு நிலா காலம், பழையபடி திரும்ப வராது.
பேசாம இங்கேயே இருந்திருக்கலாம். புத்தி கெட்டு போய் புத்தி இல்லாதவன் கூட போய் சேர்ந்துட்டோமே.
ஃபீலிங் போதுண்டா, ஓவர் சென்டிமெண்ட் உயிருக்கு ஆபத்து. வா, வந்த வேலையை பார்க்கலாம்.
இரு, இப்படியே போனா அலாவுதீன் நம்ம உயிரை எடுத்துருவாரு. முதல்ல மந்திரத்தை சொல்லு.
சரி சரி. சக்ரா
சகஸ்ரா
சுக்ரா
சுகஸ்ரா
ஆலே
ஆயிகா.
காஜி, என்னடா நம்ம மறியவே இல்ல
டேய் மடையா, நாம மறைஞ்சிட்டோம். நம்ம கண்ணுக்கு தான் நாம தெரிவோம், மத்தவன் கண்ணுக்கு தெரிய மாட்டோம்
அப்படிங்கிற. சரி வா, மாடிக்கு போலாம், அங்கதான் மூசா இருப்பான்.
நல்ல வேளை ஆயிஷா அம்மா நம்மள பார்க்கல.
நாம சரியான மடையனுங்கடா. நாம தான் யார் கண்ணுக்கு தெரிய மாட்டோமே, ஏன் அவங்கள பார்த்து நம்ம பயந்து ஒழியணும்?
பழக்க தோஷத்துல பயந்துட்டோம். வா, தைரியமா மேல போகலாம்.
டேய், நாம பூதராணி கண்ணுக்கும் தெரியல.
ஆமாண்டா, நிஜமாவே மறைஞ்சிட்டோம்.
நாம இப்படியே போய் கொஞ்ச நேரம் அந்த அலாவுதீனா ஆட்டம் காட்டலாம், அதுக்கப்புறமா மூசாவை கடத்தலாம்.
அதான் சரி, வா போகலாம்.
வா வா.
ஐயோ இந்த தூக்கத்துல நடக்கிற வியாதி எப்பதான் என்ன விட்டு போகும்னு தெரியல.
ஐயோ.
அலாவுதீன்ஜி விட்டுருங்க. ஐயோ ஐயோ, கழுத்து விட்டுருங்க. அலாவுதீன்ஜி விட்டுருங்க. ஐயோ ஐயோ, அலாவுதீன்ஜி, ஐயோ, அலாவுதீன்ஜி விட்டுருங்க.
விட்டுட்டேன்டா, ஓடுங்கடா.
அலாவுதீன்ஜி எங்களை பிரிச்சு விட்டுருங்க, நாங்க தெரியாம பண்ணிட்டோம்.
ஹாஜி, ஹாஜி, உங்களுக்கு என்னடாச்சு? மூசா எங்க? மூசா எங்க? அந்த மூசா எங்க? மூசா எங்க?
மாயாஜி, நீங்க சொன்ன மாதிரி அந்த அலாவுதீன் வீட்டுக்கு போனோம்.
மம்முட்டிய சொன்ன மந்திரத்தை அப்படியே சொன்னோம்.
ஆயிஷா கண்ணுக்கு நாங்க தெரியல,
ஜிலாவுதீன் கண்ணுக்கும் தெரியல,
அந்த பூதராணி கண்ணுக்கும் நாங்க தெரியல.
இப்படி யார் கண்ணுக்குமே தெரியலன்னு கொஞ்சம் அதிகமா ஆட்டம் போட்டோம். ஆனா அந்த அலாவுதீன் எங்களை கண்டுபிடிச்சு அடி பின்னிட்டாரு.
இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன தெரியுது?
அதிகமா ஆட்டம் போட்டா ஆட்டம் க்ளோஸ்ன்னு தெரியுது.
என்ன தத்துவமா பேசுறீங்க? யார் கண்ணுக்கும் தெரியாதவங்க அந்த அலாவுதீன் கண்ணுக்கு மட்டும் எப்படிடா தெரிஞ்சாங்க?
அந்த ஆளுக்கு எக்ஸ்ட்ரா கண்ணான் இருக்கும், ஊடுருவி பார்த்திருப்பாரு. இந்த தடுனுங்களா அவரு கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும், பேட்ட அனுப்பிச்சிருப்பாரு, அவ்வளவுதான்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எங்களுக்கு மம்முட்டியா மேலதான் சந்தேகமா இருக்கு.
எங்க மேல உள்ள கோபத்துல இந்த மம்முட்டியான் தான் ஏதோ தப்பான மந்திரத்தை சொல்லிருப்பான்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு.
நிறுத்துங்கடா. யாரு யார சந்தேகப்படுறது? பால சந்தேகப்படலாம், அது திரிஞ்சு போயிடும்.
மோர சந்தேகப்படலாம், அது புரிஞ்சு போயிடும். ஏய், எங்க மம்முட்டியா தங்கம்டா.
உரைச்சு பார்த்தாலும் தங்கம் தான், இழைச்சி பார்த்தாலும் தங்கம் தான், உருக்கி பார்த்தாலும் தங்கம் தான். மொத்தத்துல தங்க தங்கம் தான்டா.
டேய், என்னடா சொல்ல வரீங்க?
மம்முட்டியான சந்தேகப்பட்டது ரொம்ப தப்பு. அவனு எங்க கிட்ட மன்னிப்பு கேட்கற வரைக்கும் இந்த வீட்டுல எந்த வேலையும் செய்ய மாட்டோம்.
டேய், நீங்க பண்ற பில்டப் எல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்களே பிளான் பண்ணி என்ன கவுத்திருப்பீங்கன்னு எனக்கே சந்தேகம் வருதுடா.
அதான் மாயாஜி உண்மை. மந்திரம் படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கருவாயினும் மம்புட்டியானும் ஏதோ கிசு கிசுன்னு பேசிக்கிட்டாங்கல்ல, அதுக்கு என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்? மந்திரம் எந்த பக்கத்துல இருக்குன்னு கேட்டேன், ஐம்பதாம் பக்கத்துல இருக்குன்னு சொன்னாப்ல, அதான் அர்த்தம்.
இல்ல பொய், நாங்க நம்ப மாட்டோம்.
இல்ல பொய், நாங்க நம்ப மாட்டோம்.
டேய், நம்பலனா போங்கடா. ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, மந்திர புத்தகத்துல இருக்கிற மந்திரத்தை மாயாஜி சரியா சொன்னாலே பழிக்க மாட்டேங்குது. நீங்க சும்மா இருங்க. டேய், மந்திரத்தை மறந்து தப்பா சொல்லிருப்பீங்க, அப்புறம் எப்படிடா பழிக்கும்?
இல்ல, நாங்க மறக்கல, நீ சொன்னதை அப்படியே தான் சொன்னோம்.
மந்திரத்தை அப்படியே சொல்லியிருந்தா தப்பே நடந்திருக்காது. எங்க இன்னொரு வாட்டி சொல்லு பாப்போம்.
சக்ரா சகஸ்ரா.
சுக்ரா சுகஸ்ரா.
<laughs> பாத்தீங்களா குருவே, மந்திரத்தை மறந்து மாத்தி சொன்னா எப்படி பழிக்கும்? மாத்து தான் விழும்.
இவ்வளவு பேசுறீங்க, எங்க நீ அந்த மந்திரத்தை சொல்லிட்டு மறைஞ்சு காட்டு பார்க்கலாம்.
மறைஞ்சிட்டா அப்புறம் எப்படிடா பார்க்க முடியும்?
பரவாயில்ல, மந்திரத்தை சொல்லு, என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
பிடிவாதம் பிடிக்கிறீங்க பாருங்க. சக்ரா சகஸ்ரா சுக்ரா சுகஸ்ரா ஆளே ஆயேகா.
டேய் மடத்தடி சாம்பிராணிகளே, என் மந்திரத்தை தப்பு தப்பா நீங்க படிச்சுட்டு என் சிஷ்ய மம்முட்டியான சந்தேகப்பட வச்சிட்டீங்களேடா.
நாங்க மட்டுமா சந்தேகப்பட்டோம், நீங்களும் தான் சந்தேகப்பட்டீங்க.
வாய முடுங்கடா, பிச்சு புடுவோம் பிச்சு. டேய் மம்முட்டியா, உன் அருமையை நான் புரிஞ்சுக்கிறேன்டா, உன் சக்தியை நான் தெரிஞ்சுக்கிறேன்டா. உன் பழைய உருவத்துக்கே வந்துடுறா, வந்துடுறா, வாடா வாடா வந்துடுறா.
ஐயோ
டேய் வேணாண்டா, டேய் வேணாண்டா.
வேண்டாம், அடிக்காத. ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ, வா ஓடிடலாம், வா ஓடி போயிடலாம் வா. டேய் மம்முட்டியா, மம்முட்டியா, உன்னை நான் எத்தனையோ தடவை அடிச்சிருக்கேன், திட்டிருக்கேன். இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அந்த மந்திர புத்தகத்துல இருக்கிற மந்திரத்தெல்லாம் படிச்சு ஹாஜி காஜியை துன்புறுத்துற மாதிரி என்னை துன்புறுத்த கூடாது. ஏன்னா நான் குரு, நீ சிஷ்யன்.
கவலைப்படாதீங்க குருவே, உங்களை இம்சப்படுத்துறதுக்கு நான் இவ்வளவு ரிஸ்க் எடுக்கணுமா? போற போக்குல அசால்ட்டா ஏதாவது பண்ணிட மாட்டேனா?
ஏய், கண்ணா, நீ சொல்றதெல்லாம் சும்மா தமாஷுக்கு தானே?
இல்ல, சீரியஸா சொன்னேன்.
பூதாதி பூத
பூத மார்த்தாண்ட பூத குலத்திலக பராக் பராக்
பூத குலோத்துங்க பூத மகாராஜி பராக் பராக்.
வாழ்க பூதலோகம், வெல்க பூதகுலம். அமருங்கள்.
யாருங்க அரசரை மகிழ்விக்க பூதையின் நாட்டியம் தொடங்கட்டும்.
<laughs> பூத உலகில் என்ன நடக்கிறது என்று தெரியாத நீர் ஒரு அமைச்சரா? அரசே மன்னிக்க வேண்டும். பூதகிக்கு தலைப்பிரசவம், தாய் வீடு சென்றிருக்கிறாள். நான் வேண்டுமானால் தங்களை சந்தோஷப்படுத்த ஆடட்டுமா?
என்ன விளையாடுகிறீரா? அரசர் நீண்ட காலம் ஆட்சி செய்து நமது பூதலோகத்தை செழிக்க வைக்க வேண்டியிருக்கிறது. நீர் ஆடி அரசரை அல்பாயுசில் அனுப்பி விடாதீர்.
ஹாஸ்யங்கள் போதும், சபை கூடிய விஷயத்துக்கு வருவோம். நம் பூதகுலம் செழிக்க பூதக்கடவுள் ஜிங்காவுக்கான வருட பண்டிகையை என்று கொண்டாடலாம். பூதகுருவே, ஆருடம் கூறுங்கள்.
அரசே, இதோ சோழியை குலுக்கி பார்த்து சொல்லிவிடுகிறேன் மன்னா.
என்ன பூதகுருவே, தேதியை கூறாமல் சோழியே பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
மேன்மை தங்கிய மகாராஜா, மன்னிக்க வேண்டும். சில அபசகுணங்கள் தெரிகின்றன.
பூதகுருவே, தாங்கள் கூற வந்ததை விளக்கமாக கூறுங்கள்.
அரசே, நான் ஏற்கனவே சொன்ன விஷயம் எல்லோரையும் பயப்பட வைத்திருக்கிறது. அந்த பயம் என்னை மேலும் மேலும் பயப்பட வைக்கிறது. அதனால் அந்த விஷயத்தை எப்படி சொல்வது என்று தெரியாமல் தவிக்கிறேன் மன்னா.
பயப்படாதீர்கள். என்ன விஷயமாக இருந்தாலும் அதை தெரிந்து கொள்ள என் மனம் துடிக்கிறது. சொல்லுங்கள்.
எந்த விதமான ஆபத்தென்று விளக்கமாக கூறுங்கள்.
ஆபத்தின் வழியும் நோக்கமும் தெரிந்தால்தான் அதை எப்படி தடுப்பது என்று கண்டுபிடிக்க முடியும்.
இதெல்லாம் விரைந்து செயல்பட வேண்டிய விஷயம். என்னவென்று விவரமாக சொல்லுங்கள்.
பூதகுருவே, இந்த பூத உலகம் என்றும் போல் செழிப்பாக இருக்க வேண்டும். எனக்கு வரும் ஆபத்தை நினைத்து நான் என்றும் பயந்ததில்லை. ஆனால் பூத உலகம் அழியாமல் செழிப்பாக இருக்க வேண்டும். அதுதான் எனது ஆசை. அது மட்டும் எனக்கு போதும்.
ஆஹா, தனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லை, பூதலோகத்திற்கு நல்லதே நடக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களே, நீங்கள் அல்லவா அரசர்?
ஆமாம் ஆமாம்.
தங்களை போன்ற அரசரை பெற நாங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். எல்லாம் எங்கள் பாக்கியம்.
ஆமாம் ஆமாம்.
நம் கடவுள் ஜிங்காவுக்கு தான் நன்றி சொல்ல வேண்டும், இப்படி ஒரு அரசரை நமக்கு கொடுத்ததற்காக.
ஆமாம் ஆமாம்.
போதும், நிறுத்துங்கடா. பூதகுருவே, ஆபத்து எனக்கா அல்லது பூதலோகத்துக்கா என்று கண்டுபிடித்து சொல்லவும்.
பூதலோகத்துக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஆனால் ஆனால் மன்னருக்குத்தான் ஆபத்து.
எந்த வகையான ஆபத்து என்று சொல்ல முடியுமா?
அரசே, தங்களுக்கு தெரியாதது ஒன்றுமே இல்லை. சோழி மூலம் ஆபத்து என்றுதான் கண்டுபிடிக்க முடியுமே தவிர அது எந்த வகையான ஆபத்து என்று கண்டுபிடிப்பது மிக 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 கடினம்.
எந்த வகையான ஆபத்து என்பதை கண்டறிய நாம் சுக்கானை கேட்போம். வாருங்கள்.
அப்படியே செய்வோம் அண்ணா.
விடுவிடு ஜிங்கா, குடுகுடு ஜிங்கா, படபட ஜிங்கா, கடகட ஜிங்கா, வழிவிடு ஜிங்கா. என் அருமை சுக்கானே, என் கேள்விகளுக்கு பதில் சொல். எனக்கு ஆபத்து வரப்போகிறதா?
ஆமாம்.
ஆபத்து என்றால் உயிருக்கா?
இல்லை,
சுக்கானே, பூதகுரு ஆபத்து என்றாரே.
அது உங்கள் பதவிக்கு.
பதவிக்கா? பதவிக்கு ஆபத்து என்றால் அது அலாவுதீனாலா?
இல்லை.
பின்னர் யார்? இங்கிருக்கும் எவராலாவதா?
இல்லை.
அப்படி என்றால் அடுத்த அரசன் யார்?
மூசா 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 மூசா.
மூசா.